அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் கொடுங்க. ஏன் சரின்னா நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி இன்ஷால்லா அவங்களும் பார்த்து பயனடைவாங்க. அல்லாஹால அவங்களுக்கும் ஒரு நேர் வழியை கொடுக்கலாம். அதனால் இன்ஷால்லா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. போன வீடியோவில் கமெண்ட்டில் நிறைய பேர் துவாவுக்காக வேண்டியிருந்தீங்க. இன்ஷால்லா உங்களை அனைவருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் நான் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். நான் எப்படி எனக்காக துவா செய்வேன் கண்ணீரோடு, அதே போல் தான் உங்களை அனைவருக்காகவும் துவா செய்கிறேன். கவலைப்படாதீங்க. அதே போல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அல்லாஹ் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிருப்பான். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்தோம், கவலையில் இருந்தும் அல்ஹம்துலில்லான்னு அல்லாஹ்வை புகழ்ந்து சொன்னீங்களோ, அல்லாஹால உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானே. ஆமீன் ஆமீன் கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். ஷாபானுடைய புதன்கிழமையில இருக்கும் இன்ஷால்லா. மறக்காமல் கட்டாயம் இதை நீங்கள் ஓதிக்கோங்க. புதன்கிழமையில நம்முடைய துவாக்கள் கபூலாகக்கூடிய நாட்களாகவும் இருக்கிறதுன்னு ஹதீஸில் நம்ம பார்க்க முடிகிறது. இன்று இன்ஷா அல்லாஹ் அதிகம் அதிகம் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் இருந்தாலுமே அதை தீர்க்கக்கூடியதாகவும், நமக்கு பல மடங்கு செல்வத்தை அதிகரிக்கக்கூடியதாகவும், நம்முடைய வறுமை நீங்கக்கூடியதாகவும், நம்முடைய கடன் பிரச்சனை நீங்கக்கூடிய அளவுக்கு இப்படி எல்லாத்தையுமே நமக்கு தரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு சிறந்த ஒரு இலகுவான திக்ரை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாராலுமே ஈஸியாக செய்து கொள்ள முடியும் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு இரவுக்குள்ளே இன்ஷா அல்லாஹ் ஓதி முடித்திடுங்கள். அல்லாஹ் தஆலா அதிகம் அதிகம் விரும்பக்கூடியதாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் ஓதி கூடிய ஒரு திக்ராகவும் இருக்கும். இதை ஓதி வரும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நீங்கள் கடன் பிரச்சனை இருந்து நீங்கள் கேட்கும்போது, அதுவும் மனம் உருகி ஈமான் உறுதியோடு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை ஓதி வரும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நீங்கள் கடன் பிரச்சனைக்காக வேண்டி ஓதும்போது கடன் பிரச்சனை அல்லாஹ் தஆலா நீக்கி கொடுக்கிறான். உங்களுக்கு வறுமை என்றும் வராமல் அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான். ஒருபோதும் கடன் இல்லாமல் அல்லாஹ் தஆலா ஆக்கியருளான் உங்களுடைய வாழ்க்கையில. அது மட்டும் இல்லாமல் செல்வத்தை இன்னும் பல பல மடங்கு அல்லாஹ் தஆலா நிரப்பமாக்கி கொடுக்குறான் உங்களுடைய வாழ்க்கையில. இந்த ஒரு சின்ன திக்ருக்கு ஆனால் நிறைய பேர் ஓதாம இருக்கிறோம். இன்ஷால்லா கண்டிப்பாக இதை ஓதுங்க. குர்ஆன்ல அல்லாஹ்வே கூறியது, அல்லாஹ் அதிகம் அதிகம் நம்ம ஓதணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் அதிகம் விரும்பக்கூடிய ஒரு திக்ராக இருக்குது. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய சிறப்புகள் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன் இந்த திக்ருக்கு. இந்த திக்ரு என்ன, அதை எத்தனை முறை ஓதணும், எப்போக்குள்ளே நம்ம ஓதணும், அப்படி எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த திக்ரை ஓதின பிறகு நம்ம எப்படி துவா செஞ்சால் அல்லாஹத்தால நிறைவேற்றிக் கொள்வான், ஏற்றுக்கொள்வான் என்பதையும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதனால இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உணர்ந்து நீங்கள் செய்யணும். ஈமானோடு உறுதியோடு உணர்ந்து நீங்கள் ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் பலருக்கும் அல்லாஹத்தாலா இதன் மூலமாக பல மடங்கு செல்வத்தையும் பல மடங்கு லாபத்தையும் அல்லாஹத்தாலா கொடுத்திருக்கிறான். பலருக்கும் வெற்றியை கொடுத்திருக்கிறான். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. இந்த திக்ரின் மூலமாக கமெண்ட்ல பல சகோதரிகள் இதன் வச்சு சொல்லியிருக்கிறாங்க. இன்ஷால்லா போஸ்டெல்லாம் போடுறேன் பாருங்கள். அல்லாஹாலா இதன் மூலமாக குழந்தை செல்வத்தை கொடுத்தானா அல்லாஹாலா மாஷா அல்லாஹ் சொல்ல வார்த்தையில் அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. நம்ம நீங்கள் பயன்பெற மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோக்களும் போட்டு கொண்டு வரோம். அதில் ஒரு சகோதரி பயன் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லும்போது அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்ஷால்லா பார்க்கக்கூடியவங்க நீங்களும் உங்களுக்குடைய தேவைகளையும் அல்லாஹால நிறைவேற்றி கொடுப்பான். பல மடங்கு செல்வத்தை அதிகரித்து கொடுப்பான். அந்த அளவிற்கு ஒரு பலம் வாய்ந்த ஒரு சிறந்த திக்ரு தான் இதை பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த திக்ரு தான் அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்த அல்லாஹத்தாலா அதிகம் அதிகம் சந்தோஷம் அடைந்த ஒரு திக்ரு தான் அஸ்தகஃபிருல்லா, அஸ்தகஃபிருல்லா, அஸ்தகஃபிருல்லா. யா அல்லாஹ், நான் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு தேடுகிறேன் ரஹ்மானே. அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, இரவிலோ பகலிலோ, தனியாகவோ கூட்டாகவோ பகிரங்கமாகவோ செய்த அனைத்து சிறிய பெரிய பழைய புதிய அனைத்து பாவங்களுக்கும் மன்னிப்பு தேடுகிறேன் ரஹ்மானே என்று இந்த அஸ்தகஃபிருல்லா நம்ம ஓதுறோம். இதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மட்டும் மன்னிக்கப்படவில்லை, நம்முடைய வாழ்க்கையில் ஒருபோதும் வறுமை வராமல் பாதுகாத்து விடுகிறான். ஒருபோதும் கடன் இல்லாமல் அல்லாஹ் தஆலா ஆக்கிக் கொள்கிறான். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற செல்வம், அது நமக்கு எவ்வளோ செல்வம் இருந்தாலும் நமக்கு நிரந்தரமாக இருந்தால் தான் அதுக்கு நமக்கு பலன் அளிக்கும். அப்படிப்பட்ட நிரப்பமாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு ச திக்ராகத்தான் இந்த ஒரு திக்ரு இருக்குது அஸ்தகஃபிருல்லா. இதை இன்ஷா அல்லாஹ் நூறு தடவை ஓதுங்க. ஓதுனதற்கு பிறகு நம்ம முக்கியமாக அடுத்து ஓத வேண்டிய ஒரு திக்ர் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக்க இன்னி குங்து மினல் லாலிமீன். இதையும் நீங்கள் நாற்பது தடவை ஓதணும். இது ரெண்டையுமே நம்ம ஓதி வரும்போது அல்லாஹ் மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடியதாகும். நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், சோதனைகளை நீக்கக்கூடிய ஒரு சிறந்த திக்ராகவும் இருக்கும். இதுக்கு மேலே ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கிடைக்கக்கூடிய தோட்டம், துறவுகள், இப்படி சொத்துகள், இப்படி எல்லாத்தையுமே பெற்று தரக்கூடிய ஒரு திக்ராகும். இன்னும் அதிகப்படுத்தி சொல்லணும்னா மறுமையில் அரிசி நிழல். அரிசி நிழல்னா அல்லாஹத்தாலா அடியார்களுக்கு, அதுவும் அவனுக்கு பிடித்த, அவனுக்கு அவனுடைய வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு பல அற்புதங்களை, பல சிறப்புகளை, பல நன்மைகளை செய்தவங்களுக்கு தான் அந்த அரிசி நிழல் கிடைக்குமா. அப்படிப்பட்ட அந்த அரிசி நிழலில் கிடைக்கக்கூடிய திக்ராகவும் இது இருக்குது. அஸ்தகஃபிருல்லான்றது இன்ஷா அல்லாஹ் நிறைய நிறைய சிறப்புகள் இருக்குது. இதை ஓதுனனால, இதை ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம கண்ணீரோடு கேட்கும்போது நம்முடைய தேவைகள் எவ்வளவு பெரிய தேவைகளாக இருந்தாலும் சரி, சிறிய தேவைகளாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா அப்படியே அதை நிறைவேற்றி கொடுக்குறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாளைக்கு எழுபது முறைன்னு ஹதீஸில் ஒரு ஹதீஸில் வந்திருக்கு, இன்னொரு ஹதீஸில் நூறு தடவைன்னு வந்திருக்கு. ஒரு நாளைக்கே நூறு தடவை ஓதுவாங்கன்னா பாவமே செய்யாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஓதும்போது இப்போ நம்ம எப்படி ஓதணுன்றதை சிந்திச்சு பாருங்கள். இது பாவங்களுக்கு மட்டும் ஓதக்கூடியதாக இல்லை, நம்முடைய வாழ்க்கையில் அனைத்தையும் பெற்று தரக்கூடிய எல்லா நல்ல பாக்கியத்தையும் பெற்று தரக்கூடிய ஒரு திக்ராக இருக்குது. கையில் எனக்கு பணமே தங்க மாட்டேங்குது, என்னதான் செய்கிறதுன்னு தெரியலை, அவ்வளோ சிக்கனமாக இருந்தாலும் எனக்கு பணம் செலவாயிருதுன்னு சொல்லக்கூடியவங்க சில இந்த திக்ரு ஓதும்போது நம்முடைய கையில் எப்போதும் பணம் இருக்கும், செல்வ செழிப்போடும் அல்லாஹத்தாலா வாழ வைப்பான் இந்த திக்ரின் மூலமாக. இன்ஷால்லா இந்த ரெண்டு திக்ரையுமே ஃபஸ்ட்டு நூறு தடவை ஓதுங்க, அடுத்து நாற்பது தடவை ஓதுங்க. இன்னும் வந்து நீங்கள் என்னால் நூறு தடவை ஓத முடியலை அப்படின்னா சில பாதி பாதியாவது ஓதி அந்த ஒரு நாளில் நீங்கள் முடிச்சிருங்க. அஸ்தகஃபிருல்லாவை நூறு தடவை ஓதிட்டு லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் இதை நாற்பது தடவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எப்படி துவா செய்யணுன்றதை நான் சொல்கிறேன். முதல் நம்முடைய துவாக்கள் கபூலாகும்னா என்னுடைய ரப்பு எனக்கு என்னுடைய தேவையை நிறைவேற்றி கொடுக்கிறான். நான் ஈமானோடும் உறுதியோடும் என்னுடைய ரப்பாகிய அவனிடத்தில் மட்டுமே நான் கேட்கிறேன். அவன் மட்டுமே எனக்கு உதவி செய்யக்கூடியவன், அவனே மிக மிக சக்தி உடையவன் இந்த உலகத்தில் என்று அவனை புகழ்ந்து அவனை நம்பி அல்லாஹ்விடத்தில் உறுதியோடு கேட்டால் மட்டும்தான் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும். அல்லாஹத்தாலா நம்முடைய எண்ணத்தை மட்டும்தான் பார்க்குறான். அதனால் எண்ணத்தை வச்சு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான்ற நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்க. அல்லாஹாலா இதன் மூலமாக ஒரு சகோதரிக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். எவ்வளோ பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். இது போக இன்னும் பலர் பலருடைய வாழ்க்கையிலும் அல்லாஹாலா வெற்றியை கொடுத்திருக்கிறான். அப்போ இதை ஓதி வரும்போது உங்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹாலா வெற்றியை கொடுப்பான். செல்வத்தை பல மடங்கு அல்லாஹாலா உயர்த்திடுவான். கடனும் வறுமையும் வராமல் அல்லாஹாலா பாதுகாப்பான். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லோருக்கும் தேவையான மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இப்படி அனைத்தையும் பெற்றுத்தரக்கூடிய இந்த திக்ரை ஓதி இன்ஷா அல்லாஹ் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்துல சஜிதாவில் கேளுங்க. நம்ம சஜிதாவில் இருந்து நம்ம கேட்கும்போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மை நெருங்கி வருகிறான். அல்லாஹ்வை நாம் நெருங்க நெருங்க அவன் பல மடங்கு நம்மை நெருங்கி வருகிறான் இந்த திக்ரின் மூலமாக. அதனால் இன்ஷால்லா ஓதுங்க. ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் சஜிதாலனா எப்படி துஆ கேட்குறது, தொழுகையிலையா அப்படின்னு கேட்குறீங்க. தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு இந்த திக்ரை ஓதிட்டு அதற்கு பிறகு நம்ம நார்மலாக சஜிதால அல்லாஹ்விடத்துல நம்ம கையேந்தி எப்படி துஆ செய்வோமோ அதே போல் சஜிதாவில் படுத்து நம்ம துஆ செய்கிறோம் கண்ணீரோடு. அதனால் இன்ஷால்லா அல்லாஹ்விடத்துல கேளுங்க. நிச்சயம் நிச்சயம் உங்களுடைய தேவை அல்லாஹ்தால நிறைவேற்றி கொடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியதாகவும் நமக்கு கற்றுக் கொடுத்ததாகவும் நம்ம நம்மளை ஓத சொன்ன ஒரு திக்ராகவும் இருக்குது. இன்ஷால்லா ஓதுங்க. அதே போல் இந்த நாளில் இன்ஷால்லா எந்த ஒரு தொழுகையும் கலா இல்லாமல் அவ்வள் வக்திலே தொழ முயற்சி செய்யுங்க. அதே போல் நீங்கள் துஆ செய்யும்போது அல்லாஹ்விடத்தில் நல்ல மௌத்தை பற்றி கேளுங்க. யா அல்லாஹ் எனக்கு இறுதியில் நல்ல மரணத்தை கூட அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. நம்ம எவ்வளோ பேரை பார்க்குறோம், தொழுகையிலெல்லாம் மௌத் மரணமாயிருக்காங்க. அந்த செய்தியை கேட்கும்போது அல்லாஹத்தால எவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்கான் இவங்களுக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ சந்தோஷம் அடைவோம். அதே போல் தான் அல்லாஹ்விடத்தில் நம்ம வந்து கேட்கணும், நல்ல மரணத்தை எனக்கு கொடுன்னு. அல்லாஹ்விடத்தில் கண்டிப்பாக இதை கேட்கக்கூடிய ஒரு விஷயம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நம்ம துஆ செய்யும்போது யா அல்லாஹ் எனக்கு நல்ல மரணத்தை கொடு ரஹ்மானே, உனக்கு பிடித்த மரணமாக இருக்கக்கூடிய தௌஃபீக்கை எனக்கு கொடு ரஹ்மானே என்று அல்லாஹ்விடத்தில் அதிகம் துஆ செய்யுங்க. இந்த Shaban உடைய மாதம் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதமாக இருக்குது. இன்ஷால்லா நீங்கள் இந்த மாதத்தில் அதிக நன்மை பெறணுன்ற வகையில் தான் நாங்கள் ஒவ்வொரு திக்கரையும் போட்டு கொண்டு வரோம். இன்ஷால்லா அதிகம் துஆ செய்யுங்க அல்லாஹ்விடத்தில். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா இன்ஷால்லா நீங்கள் பார்த்து அமல் செய்த மாதிரி அவங்களும் பார்த்து அமல் செய்யலாம், நேர்வழி பெறலாம். அதனால் கண்டிப்பாக இன்ஷால்லா உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பயன்பெற மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோக்களும் டெய்லியும் நம்ம போட்டுட்டு வரோம். இன்ஷா அல்லாஹ் இல்லாமல் அல்லாஹத்தால இந்த மாதத்தில் இந்த நாட்களில் நாம் அதிகம் அதிகம் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹுக்கு பிடித்த மாதிரி அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.